Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் அணுகுண்டிற்கு இணையான புது வகையான ஏவுகணை ஒன்றை ஏவி உக்ரைனில் பலத்த சேதங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதேவேளை ரஷ்யாவினுடைய உதவி வெளியுறவுத்துறை அமைச்சரும் ரஷ்யா அணுகுண்டை பாவிப்பதற்கு யோசித்துக் கொண்டு இருப்பதாக இறுக்கமான கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த விவகாரம் எங்கு செல்ல போகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த ஏவுகணைகளை சரியாக தாக்க வேண்டுமாக இருந்தால் இந்த ஏவுகணைகள் புறப்படுகின்ற இடத்தை கண்டறிய வேண்டும் என்பதற்காக சட்டலைட் படங்களை ஆதாரமாக வைத்து சிறப்பு நிபுணர்கள் இந்த இடத்தை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோவிற்கு வடக்கே சுமார் 475 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து இந்த ஏவுகணைகள் புறப்பட்டு உக்ரைனால் தடுக்க முடியாமல் பெரும் சேதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இது அணுசக்தியில் தொழிற்படுகின்ற கண்டம் விட்டு கண்டம் தாவுகின்ற ஏவுகணை என்றும் 9M370 புரூவெஸ்ட்னிக் என்பது இதனுடைய பெயர் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இது 9 ஏவுகணை தளங்களை கொண்டிருப்பதாகவும் அங்கிருந்து ஏவப்படுவதாகவும் இதை ஏவுவதற்கான அனுமதியை ரஷ்ய அதிபர் வழங்கியிருக்கின்றார் என்றும் அந்த நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள். நேட்டோ அமைப்பிடமும் இது இருக்கின்றது. இதன் பெயர் நேட்டோவில் SSC X9 ஸ்கைபல் என்பதாகும். இதே ஏவுகணையினுடைய தாக்கம் பற்றி நேட்டோ அறியாமல் இல்லை. ஆனால் இந்த ஏவுகணையை ரஷ்ய அதிபர் புட்டின் எதிரிகளால் வெற்றி பெற முடியாது என்பதை உறுதி செய்கின்ற யாராலும் வெற்றி பெற முடியாத ஏவுகணை என்று இதற்கு பெயர் வைத்திருக்கின்றார். நேற்று முன்தினம் ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ரஷ்ய அதிபர் புட்டினே நேரடியாக தலையிட்டு இப்பொழுது யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார் என்று குறிப்பிட்டார். இந்த ஏவுகணை பாய்ந்து வருகின்ற காரணத்தினால் இனிமேல் எதிரிகளினால் வெற்றி பெற முடியாது என்கின்ற நிலையில் ரஷ்ய அதிபரை தளபதியாக்கி மகிழ்ந்திருக்கின்றார் இவர் என்பது இந்த செய்தியினுடைய சுருக்கமாக இருக்கின்றது. மேலும் இதற்கு முன்னர் இந்த மோசமான ஏவுகணைகள் ரஷ்ய இராணுவத்தினுடைய பாவனையில் இருக்கவில்லை என்றும் இது முதல் தடவை என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்க ஈரானிலிருந்து பெருந்தொகையான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தொடர்ந்து ரஷ்யாவிற்கு சென்று இறங்கி இருக்கின்றன என்றும் சில தினங்களுக்கு முன்னர் இந்த ஏற்றுமதி நடைபெற்றதாகவும் கூறப்படுகின்றது. ஈரானை பொறுத்தவரையில் இஸ்ரேல் மீதான தாக்குதலை நடத்தாததற்கு அணுகுண்டு உருவாக்க ஒப்பந்தத்தை மீள்கட்டமைப்பு செய்யலாம் என்று ஈரான் தரப்பில் கூறப்பட்டிருந்தாலும் கூட ஈரானினுடைய வர்த்தகம் இப்பொழுது சாதகமாக இருக்கின்றது. உக்ரைன் போர் காரணமாக பெருந்தொகையான ஏவுகணைகளையும் ஆளில்லா விமானங்களையும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்ற ஈரான் இஸ்ரேலுடனான ஒரு யுத்தத்தில் இறங்கிவிடுமாக இருந்தால் ரஷ்யாவிற்கான ஏற்றுமதிகளை நிறுத்திவிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக அதை பாவிக்க வேண்டி வரும். இது உக்ரைன் போர்க்களத்தில் ரஷ்யாவிற்கு ஆபத்தையும் அதேவேளை ஈரானுக்கு வருமான வீழ்ச்சியையும் ஏற்படுத்தும் என்பதனால் ஈரான் இவ்வாறான ஒரு அடிப்படை காரணத்தை வைத்துக் கொண்டு வேறு பல காரணங்களை சுழற்றி விட்டிருக்கின்றதா என்பது நேற்று முன்தினம் வெளியான செய்திகளின் மீதான விமர்சனமாக இருக்கின்றது. ஈரானினுடைய ஏவுகணைகள் சென்றிருப்பதை அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற ப்ளூம்பெர்க் செய்தி பிரிவு உறுதி செய்திருக்கின்றது. உக்ரைனுடைய தாக்குதல்களுக்கு உடனுக்குடன் பதில் கொடுப்பதற்கு ஈரானினுடைய ஏவுகணைகள் துணை புரிவதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. ஏற்கனவே G7 நாடுகள் ஒரு காலமும் ஈரான் ரஷ்யாவிற்கு ஏவுகணைகளை ஏற்றுமதி செய்யக்கூடாது, அப்படி ஏற்றுமதி செய்வீர்களாக இருந்தால் விளைவுகளை தாங்க மாட்டீர்கள் என்றும் எச்சரித்திருந்த பொழுதிலும் கூட தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது, இனி சாணென்ன முளம் என்ன என்ற நிலைக்கு வந்த ஈரான் இப்பொழுது ஏற்றுமதிகளை ஆரம்பித்திருக்கின்றது. ஈரான் மட்டுமல்ல, நேற்று காலையில் உக்ரைனில் விழுந்த ஏராளம் ஏவுகணைகளை பரிசோதித்து பார்த்த பொழுது அவை வடகொரிய உற்பத்திகள் என்பதை கண்டுபிடிக்க முடிந்திருக்கின்றது. எனவே ரஷ்யாவினுடைய போர்க்களத்தில் வடகொரியாவும் ஈரானும் இப்பொழுது களத்தில் நிற்கின்றன என்பது மேற்கு நாடுகளினுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இதே நேரம் ரஷ்யா மிக மோசமான தாக்குதல்களை உக்ரைன் மீது நடத்தி கொண்டிருக்கின்றது. கடந்த 24 மணி நேரங்களில் 58 இலக்குகளின் மீது ரஷ்யாவினுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இதில் 35 ஏவுகணைகள், 23 ஈரானில் உற்பத்தி செய்யப்பட்ட ஜாகிட் ட்ரோன்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை உக்ரைன் புதிதாக அறிமுகம் செய்த ட்ரோன் மிசைல் என்று கூறப்பட்ட ஆளில்லா விமானம் போல பறந்து செல்லுகின்ற ஏவுகணைகள் ரஷ்யா மீது பல இடங்களில் பாய்ந்து தாக்கி இருக்கின்றன. நெருப்பை கக்கியபடி இந்த ஏவுகணை பறந்து செல்லும். அதேவேளை இப்பொழுது ரஷ்யா உக்ரைன் நடத்தி கொண்டிருக்கின்ற போரானது மற்ற நாடுகளுக்கும் பரவலாம் என்கின்ற அச்சம் நிலவுகின்ற நிலையில் இதுவரை காலமும் ஐரோப்பாவினுடைய நடுப்பகுதியிலே நடுநிலையாக இருந்த நாடாகிய சுவிஸ் நாடு தானும் நேட்டோவில் சேரலாமா என்று தீர்மானிக்கின்ற இடத்திற்கு இப்பொழுது வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. சுவிஸ் நேட்டோவில் சேர்வதாக பேசப்பட்ட உடனேயே சுவிட்சர்லாந்தை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைக்க முடியுமா என்ற எண்ணங்களும் ஆரம்பித்திருக்கின்றது. இது பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து விலகி சென்றதன் பின்னதாக அந்த நஷ்டத்தை ஈடு செய்வதற்கு துணையாக அமையும் என்பது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு ஓர் அதிர்ஷ்டமாக இருக்கின்றது. அதேவேளை சுவிட்சர்லாந்து நாடு ஐரோப்பிய ஒன்றியத்தை மீறி தனியாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற சுயாதீனமான நாடு உக்ரைனுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்ய முடியாதென்றும் அது ஐரோப்பிய வர்த்தகத்தை பாதிக்கும் என்ற எதிர்ப்புகளும் இருந்த நிலையில் சுவிஸ் நாடு இப்பொழுது இதை சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றது. நடுநிலையாக இருந்த சுவிஸ் நாடு 200 வருட காலங்களாக தன்னுடைய ஆயுதங்களை தொடர்ந்து உற்பத்தி செய்து வருகின்ற காரணத்தினால் இப்பொழுது அந்த ஆயுதங்களை ஏற்றுமதி செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்திலும் நேட்டோவிலும் சேராமல் சுவிட்சர்லாந்து ஆயுத வர்த்தகத்தை செய்கின்ற பொழுது இந்த நாடுகள் சுவிஸுக்கு எதிராக திரும்பும் என்கின்ற சூழ்நிலையில் நேட்டோவில் சேர்வது சுவிஸிற்கு லாபமாக அமையும் என்ற கருத்தையும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இப்போது உலக வர்த்தகத்தில் மிக லாபம் தருவது ஆயுத விற்பனை தான். 1 ரூபாய் முதலீடு செய்தால் 300 ரூபாய் லாபம் பெறக்கூடிய அளவிற்கான வர்த்தகமாக இருக்கின்றது. எனவே சுவிட்சர்லாந்து நாடு ஆயுத விற்பனை சந்தையை இழப்பதற்கு விரும்பவில்லை என்பதும் சுவிஸினுடைய பார்வையாக இருக்கின்றது. மேலும் வளர்ந்து கொண்டிருக்கும் ஆபத்தை தடுக்க புதிய பாதுகாப்பு கொள்கையை வளர்க்க வேண்டும் என்பதும் அதை உருவாக்க வேண்டும் என்பதும் இப்பொழுது சுவிஸ் அரசியல் அரங்கில் முக்கிய பேசுபொருளாக ஆகி இருப்பதாக அந்த செய்தி கூறுகின்றது. சுவிட்சர்லாந்து உக்ரைன் நாட்டிற்கு உதவி செய்ய வேண்டும் என்று 55% சுவிஸ் மக்கள் விரும்புகின்றார்கள். இதேவேளை உக்ரைனை வைத்து ரஷ்யாவுடன் மேற்கு நாடுகள் போர் புரிந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ரஷ்யா பின்னடைவை கண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் தன்னுடைய வெற்றிக்கான அணுகுண்டை பாவிக்கலாம் என்கின்ற இடத்தை நோக்கி ரஷ்யா மிக விரைவாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. திடீரென ஒரு நாள் காலை ரஷ்யா சுய பாதுகாப்பிற்கான அணுகுண்டை வீசிய செய்தியை உலகம் கேள்விப்படலாம். அதை கேள்விப்பட்ட பின்னர் உலகம் விவாதிக்கலாம். விவாதித்ததன் பின்னதாக இதுவும் கடந்து போகும் என்று விடுவதை தவிர உலகத்திற்கு மாற்று வழி இருக்காது என்பதுதான் இதுவரையான கணிப்பாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.